இந்த வாழ்க்கை கொடுத்தது அம்மா அப்பா தானே, அம்மா அப்பாவுக்கு நன்றியோட இருங்க. எத்தனை பேர் இன்னைக்கு வயதானவர்கள்ட்ட பேசுறீங்க? இங்க இருக்கிற இளைஞர்களுக்கு சொல்றேன், என்னோட அன்பான வேண்டுகோள். இன்னைக்கு இருக்கிற யங் ஜெனரேஷன் அத்தனை பேருக்கும், நீங்க வந்து குரூப் 1ல கூட பாஸ் பண்ணலாம், இல்ல நீட்ல வந்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வரலாம், என்ன வேணா நடக்கலாம். உங்கள் தாய் தந்தையரிடம் அமர்ந்து பேச முடியாத வாழ்க்கை உங்களுக்கு இருந்தால் உங்களை விட சபிக்கப்பட்ட மனிதர்கள் இந்த உலகத்தில் பிறக்கவில்லை என்ற அர்த்தம். நான் ஒரு நாள் யோசிச்சேன், எங்க அப்பாட்ட போனேன். அப்பா, உங்களுக்கு 80 வயசு, உங்க கூட படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் பேர்லாம் ஞாபகம் இருக்கா, ஃப்ரெண்ட்ஸ் பேர்லாம் ஞாபகம் இருக்கான்னு கேட்டேன். ஏய் ஞாபகம் இருக்குடா, எல்லாரும் ஞாபகம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்குடான்னாரு. அதுல யாரையாவது உங்களுக்கு பார்க்கறதுக்கு விருப்பமான்னு எங்க அப்பாட்ட கேட்டேன். எனக்கு பார்க்க விருப்பம் தான்டா, ஆனா பார்க்க முடியாதுடான்னாரு. ஏன்னு? எல்லாம் போயிட்டாங்க. அப்ப உங்களுக்கு என்னப்பா, உங்களுக்கு என்னதான் ஆசை சொல்லுங்க.